நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்பா தான் கொலை செஞ்சிருப்பாரோன்னு. இல்லைன்னா அத்தை ஹாஸ்பிட்டலில் பார்த்தோன்னே அப்பாவோட மூஞ்சி ஏன் மாறணும்? அத்தையோட கண்ணில் ஒரு நெருப்பு கொதிக்கிறத பார்த்தேன். நீ சொன்னது நடக்குமான்னு தெரியல சந்தோஷ்.
இருக்கத்தானே செய்யும். இதை பார், நடந்தது உண்மையோ பொய்யோ அது இப்போ முக்கியம் கிடையாது. அதை அப்புறம் பார்த்துக்கலாம். உன்னோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். Your life is more important and your life is in your hand. நீ தெளிவாக, புத்திசாலித்தனமாக, எமோஷ்னலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுத்து தான் ஆகணும்.
ம் ம் புரியுது. தேங்க்யூடா, thank you so much. ஏதோ ஒரு குழப்பத்திலேயே இருந்தேன், இப்போ கொஞ்சம் தெளிவாயிருக்கேன். இவ்வளோ வருஷத்துல இப்பதான் நீ ஒரு அண்ணனா எனக்கு. Thank you. எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. என் குழந்தைக்கும் கண்டிப்பா நீ ஒரு பொறுப்புள்ள தாய் மாமனா இருப்பேன்னு நம்பிக்கை. தேங்க்ஸ்டா.
இதை பார், மற்ற எல்லா விஷயத்தையும் தூக்கி தூரம் போட்டுரு. உன்னோட லைஃப், உன் லைஃப், அதை பற்றி மட்டும் யோசி. Okay,
ம்.
take care. God bless you.
காசுக்காக உன் அப்பனை கூட்டிட்டு போய் கொலை பண்ண பாவி வீட்லயே பொண்ணு எடுத்திருக்கியே, அவ வீட்லயே மருமகனா இருக்கியே. ஐயோ என்ன கொடுமைடா பண்ணிருக்கே.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இவன் தாண்டா, இவன் தாண்டா உன் அப்பனை கொன்னு என்ன மூலியாக்கணுமே.
சிதம்பரத்தோட இந்த மௌனத்துக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு எல்லாம் புரியல. அது நிச்சயமா தம் மேல பழி விழுந்துருச்சேங்கிற குற்ற உணர்ச்சியில இல்ல, தேவியோட வாழ்க்கை என்ன ஆகுமோங்கிற பயம்.
ரத்த வெள்ளத்துல இந்த முருகேசன் போனமா உழுந்து கிடந்தது இப்போ கூட கண்ணிலே நிற்குதா சந்தோஷ். அது வந்து ஆக்சுவலாக வந்தது கொலைதான்டா.
அக்கா, எங்க கிளம்பிட்டீங்க?
என் வீட்டுக்குடா. சித்தி, சித்தி.
அத வந்துட்டேடா.
என்னக்கா சொல்றீங்க? அப்போ இது உங்க வீடு இல்லையா?
கதிர் என்னோட ஹஸ்பண்ட். அவர் இருக்கிற வீடு தானே என்னோட வீடு.
தேவிச்செல்லம், என்னடா பேக்கோட நிக்கிற?
நான் போறேன் சித்தி.
எங்க போற?
என் வீட்டுக்கு நான் போறேன்.
என்னடா போறேன்னு சொல்ற? என்ன புள்ள நீ, சந்தோஷமா போயிட்டு வரேன்னு சொல்லு.
இல்ல சித்தி, திரும்ப நான் இங்க வரவே மாட்டேன். ஒரேடியா போறேன். நான் செத்தாலும் இந்த வீட்டுல இருந்து என்னை யாரும் பார்க்க வர வேண்டாம்.
நல்ல வேளை தேவி கிளம்பிட்டா. ஆனால் இவளை எப்படியும் விட்டுறக்கூடாதே. தேவிமா, என்னம்மா பேசுற நீ? இப்போ உன்னை யாருங்க போக சொன்னது? ஏன்டி அவ போனா நீ விட்டுருவியா? பேக் எடுத்து உள்ள வைடி.
மாமா, தேவியை தடுக்காதீங்க.
தேவி, நீ போகணும்னு முடிவெடுத்தது நல்லதுதான். கண்டிப்பா நீ போனதும் வாமான்னு உன்னை வரவேற்க மாட்டாங்க. அதனால அவங்க என்ன பேசினாலும் நீ எதுக்காகவும் கோவப்பட்டுடாத.
உன் அட்வைஸ் கேட்கறதுக்கோ இல்லை இந்த வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷங்க அட்வைஸ் கேட்கறதுக்கோ நான் இங்க இல்ல. அதனால அட்வைஸ் கொடுக்கறத கொஞ்சம் நிறுத்து. புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
தேவி ரிலாக்ஸ்மா. நீ ஃபஸ்ட்டு இப்படி கோவப்படுறதுன்னு நிறுத்து. கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ கொலை பண்ணவர் மேலே கண்டிப்பாக உன் ஹஸ்பண்டுக்கும் உன் மதர் இன்லாக்கும் கோவம் இருக்கும். அந்த கோவத்தை கண்டிப்பாக உன் மேலே தான் காட்டுவாங்க. அதனால தான் நீ பொறுமையாக இருக்கணும்னு பாரதி சொல்கிறா. அவ்வளோதான். இதுக்கு நீ ஏம்மா டென்ஷன் ஆகுற? ஏன் அதை தப்பாக புரிஞ்சுக்கிற?
என்னைக்காவது அவங்களுக்கு உண்மை தெரியும் போது அவங்களே உணர்ந்து ஃபீல் பண்ணுவாங்க.
அப்போ இப்போ போய் சொல்றாங்கன்னு சொல்றியா?
தேவிமா, நீ ஏன் அனாவசியமா டென்ஷன் ஆகுற? நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம லாயர்கிட்ட சொல்லி ஒரே ஒரு கேஸு டௌரி ஹாரஸ்மெண்ட்னு ஒரு போடு போடுறேன், அவ்வளோதான். அவனும் அவங்க அம்மாவும் நேராக ஓடி வந்தும் காலில் வந்து கெஞ்சி ஒன்று மறுபடியும் அழைச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீ நிம்மதியாக உள்ளே போ. ஏய் முட்டாள், ஒரு தடவை சொன்னால் புரியாது, பேக் எடுத்துகிட்டு உள்ளே போடி.
சித்தப்பா நிறுத்துறீங்களா? இந்த லாயரை வச்சு விளையாடுறதுலாம் இனிமே என் வாழ்க்கையில வேண்டாம், போதும். 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடினதுக்கு இப்ப பலன் கிடைச்சிருக்கு, போதாது? இனிமே கதிரே இந்த வீட்டுக்கு என்ன அனுப்பி வச்சாலும் நான் இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன். இது சத்தியம். அது மட்டும் இல்ல, செத்தது கதிரோட அப்பா மட்டும் இல்ல, என்னோட மாமனார். யாரும் இனிமே பெத்த பாசம்னு சொல்லிட்டு என்னை தேடி அங்க வர வேண்டாம். குறிப்பா சில பேர் வரவே வேண்டாம்.
தேவி செல்லம், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே.
சித்தி பிளீஸ், இதுக்கும் மேல நீ ஏதாவது பேசி என்ன கோவப்படுத்தாத.
சித்தி, எனக்கு எனக்கு எப்படி உங்ககிட்ட சொல்லுறதுன்னு தெரியல. என் அம்மாவா நீயா இருந்திருக்கணும். நீ எவ்வளோ பாசத்தை என் மேல காட்டியிருக்க. நான் எவ்வளோ உனக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கேன். ஆனா நீ தூக்கத்துல கூட தேவிமா தேவிமான்னு என்னோட பேரு. சாரி சித்தி.
தேவி செல்லம், என்னடா ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நீ நீ ஏன் சொல்லுடா.
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் சித்தி. எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஒரு ஜென்மம்னு இருந்தா நீ எனக்கு மகளா வந்து பொறுக்கணும்.
என்னடா நீ?
இல்ல சித்தி, உனக்கு தெரியாது. நான் உனக்கு எப்படி thanks சொல்றதுனே தெரியல. ஆமா சித்தி, எவ்வளோ பாசத்தை காட்டியிருக்கே நீ. நான் எவ்வளோ ஒரு முட்டாளா இருந்திருக்கணும். உன்னை போய் சித்தி சித்தின்னு அம்மான் தானே கூப்பிட்டுருக்கணும். என்ன ஆசீர்வாதம் பண்ணு சித்தி.
தேவிமா, நீ நல்லா இருப்படா, நீ நல்லா இருப்ப. போயிட்டு வாடா, போயிட்டு வா.
இல்ல சித்தி, உன் வாயால் நீ அப்படி சொல்லாத. நான் போறேன், திரும்பி இங்க வரமாட்டேன். ப்ளீஸ் சித்தி, போயிட்டு வான்னு மட்டும் சொல்லாத. நான் வரேன். ம் ம்
உடம்பு பத்திரமா பாத்துக்கோ.
ம் ம்.
அக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பேசுறீங்க?
வேற எப்படிடா பேசுறது? இதுதானே நிஜம். ராஜேஷ், உன்னோட கல்யாணத்துக்கு கூட என்னால வர முடியுமா தெரியலடா. அப்பாவுக்கு உன்னை பாவிங்க வீட்டுக்கு யார் அனுப்பி வைப்பாங்க சொல்லு? ஆனா நீ சந்தோஷமா இருக்கணும் ராஜேஷ். நீ இதுக்கு மேலே பெரிய படிப்பு அப்படி இப்படின்னு யோசிக்காம நீயா ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணு. ஆமா, அப்பதான் உனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். அப்பதான் உன் வாழ்க்கையில வின் பண்ண முடியும். சாரி, நான் கூட உனக்கு அட்வைஸ் பண்றேன்ல. ம் ம் நான் போறேம்மா. சித்தப்பா, சித்தி ரொம்ப பாவம் சித்தப்பா. அவங்கள தயவு செஞ்சு திட்டிட்டே இருக்காதீங்க. அவங்க எனக்கு சித்தி மட்டும் இல்லை, அம்மாவுக்கும் மேல.
தேங்க்ஸ்டா, thank you so much. எனக்கு குழந்தை பிறந்தா நீயும் ராஜேஷும் தாய் மாமங்கிற முறையில வரணும். அவரும் அவங்க அம்மா ஒத்துப்பாங்களா தெரியல. ஒத்துக்க மாட்டாங்கல்ல? பரவாயில்ல, நான் போறேன்.
தேவிச்செல்லம், அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடா.
என்ன சொல்லிட்டு போக சொல்ற சித்தி? சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
செல்லம், நானும் உன் கூட வந்து உன்னை வீடு வரைக்கும் விட்டுட்டு வரட்டா?
வேண்டா சித்தி, கடைசி வரைக்கும் நான் தனியா தான் போகணும்னு என் தலையில எழுதியிருக்கு. என் விதி. போறேன்.